வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனேடிய பிரதமர் பேரில் பரவும் போலி வீடியோ, அம்பலமான மாபெரும் மோசடி. ட்ரம்பை சமாளிக்க கனடா ரெடி, கார்னி மற்றும் ஃபோர்டின் அதிரடி திட்டம். ஒன்டாரியோவில் ஐப்ரோ ரியாலிட்டி நிறுவனம் மூடல், கணக்கில் 8 மில்லியன் மோசடி. ஒரேயொரு சிகரெட் ஒட்டோவாவை அதிர வைத்த அதிர்ச்சி ரிப்போர்ட், மக்களே உஷார். 5 வருட தடை, கனடா குடியேற்றத்தில் காத்திருக்கும் பேரதிர்ச்சி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். சமூக ஊடகங்களில் சமீபத்தில் பரவி வரும் ஒரு டிக்டாக் வீடியோ கனேடிய பிரதமர் மார்க் கார்னி ஒரு சிறப்பு குடியேற்ற திட்டத்தின் கீழ் 5000 வேலைவாய்ப்புகளை அறிவிப்பதாக காட்டியது. அதிக சம்பளம் மற்றும் பல சலுகைகளுடன் இந்த வேலை வழங்கப்படும் என்றும் அந்த வீடியோவில் கூறப்பட்டது. இந்த வீடியோ ஆயிரக்கணக்கானோரால் பார்க்கப்பட்டு பகிரப்பட்டு வந்தது. இந்த வீடியோவின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க பேசச்செக் என்ற உண்மை சரிபார்ப்பு அமைப்பு ஆய்வு மேற்கொண்டது. அந்த ஆய்வின் முடிவில் இந்த வீடியோ முற்றிலும் போலியானது மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட ஒன்று என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் மூலம் ஒரிஜினல் வீடியோவை கண்டறிந்தனர். அந்த அசல் வீடியோ ஜூலை 22, 2025 அன்று கனடாவின் மாகாண முதல்வர்களுடனான ஒரு சந்திப்பில் பிரதமர் மார்க் கார்னி கனடாவுக்குள்ளான வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து பேசும் காட்சியை கொண்டுள்ளது. அந்த அசல் வீடியோவில் அவர் எந்த ஒரு குடியேற்ற திட்டம் குறித்தோ அல்லது வேலைவாய்ப்புகள் குறித்தோ பேசவில்லை. எனவே கனடாவில் 5000 வேலைகள் வழங்கும் சிறப்பு திட்டம் என பரவும் வீடியோ ஒரு போலியான செய்தி என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் இதன் மூலம் நடைபெறும் மாபெரும் மோசடியில் நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் சமூக ஊடகங்களில் வரும் செய்திகளை உறுதிப்படுத்தாமல் பகிர வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் கனடாவை உலகளவில் மேலும் போட்டித்தன்மையுடன் மாற்றுவது குறித்து பிரதமர் மார்க் கார்னி மற்றும் ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் ஆகியோர் ஒட்டோவாவில் சந்தித்து கலந்துரையாடினர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நடத்தை கணிக்க முடியாதது என்று விவரித்த ஃபோர்ட், அவர் நாளைக்கே ஒரு முட்டாள்தனமான விஷயத்துடன் வரக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனடா மிகவும் போட்டித்தன்மையுடன் மாறி முடிந்தவரை பல தயாரிப்புகளை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதன் மூலம் அவரது சொந்த விளையாட்டில் ட்ரம்பை வெல்ல வேண்டும் என்றும் ஃபோர்ட் மேலும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் டொனால்டு ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்பதை நம்மால் ஒருபோதும் கணிக்க முடியாது. ஆனால் நிறுவனங்கள் இங்கு வந்து முதலீடு செய்வதற்கான சூழலையும் நிலைமைகளையும் நம்மால் உருவாக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். முடிந்தவரை பல தயாரிப்புகளை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் ஃபோர்ட் குறிப்பிட்டுள்ளார். சந்திப்புக்கு செல்லும் வழியில் பேசிய கார்னி, நாம் கட்டுப்படுத்தக்கூடிய கனேடிய பொருளாதாரங்களின் அம்சங்களில் கவனம் செலுத்துவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் வீட்டு வசதித்துறை, எஃகு, ஆட்டோ, பொருளாதாரத்தின் புதிய துறைகளான செயற்கை நுண்ணறிவு மற்றும் கனடாவை போட்டித்தன்மை மிக்கதாக மாற்றுவது குறித்தும் பேசுவோம் என்றும் அவர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் போலியவ் அல்பர்டா மாகாணத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு திரும்புகின்றார். பேட்டில் ரிவர் குரோஃபோர்ட் தொகுதியில் போட்டியிட்ட அவர் திங்கட்கிழமை இரவு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் பிரதமர் மார்க் கார்னியின் பிரதான அரசியல் எதிர்ப்பாளரான இவர் மீண்டும் நாடாளுமன்றத்தில் தனது இடத்தை பிடித்துள்ளார். சமீபத்தில் நடந்த பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி வெற்றி பெற்றதும் நினைவுகூரத்தக்கது. இவருடைய இந்த வெற்றி அரசியலில் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. வெற்றிக்கு பிறகு பேசிய இவர், நாடாளுமன்றம் இந்த இலையுதிர் காலத்தில் மீண்டும் கூடும்போது கட்டுப்பாட்டை மீறிய லிபரல் கட்சியின் பணவீக்கம், குற்றம், குடியேற்றம், வாழ்க்கை செலவு மற்றும் வீட்டு விலைகள் ஆகியவற்றை நாங்கள் எதிர்ப்போம். பாதுகாப்பான தெருக்கள், பாதுகாப்பான எல்லைகள் மற்றும் மக்களுக்கு அதிக வருமானம் தரும் ஒரு வலுவான நாட்டுக்கான உண்மையான தீர்வுகளை முன்வைப்போம். நாங்கள் கனடாவுக்கு முதலிடம் கொடுப்போம் என்று அவர் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் தேசிய விமான நிறுவனமான ஏர் கனடா மற்றும் அதன் விமான பணிப்பெண்கள் சங்கத்துக்கும் இடையே 8 மாதங்களாக நீடித்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்ததைத் தொடர்ந்து விமான பணிப்பெண்கள் சனிக்கிழமை காலை முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலைநிறுத்தம் காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு பயண சேவைகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பிரதமர் மார்க் கார்னி இந்த விவகாரத்தில் ஒப்பந்தம் எட்டப்படாதது குறித்து தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இருதரப்பினரையும் விரைந்து ஒரு தீர்வுக்கு வருமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே வேலைவாய்ப்பு அமைச்சர் ஹைது இந்த பிரச்சினையை கனடா தொழில்துறை உறவுகள் வாரியத்தின் கட்டாய நடுவர் நடவடிக்கைக்கு பரிந்துரைத்தார். இருப்பினும் மீண்டும் வேலைக்கு திரும்புமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை சங்கம் மீறியதோடு இந்த நடவடிக்கைக்கு எதிராக சட்ட ரீதியான சவாலையும் முன்வைத்தது. விசாரணையை தொடர்ந்து தொழிலாளர் வாரியம் இந்த வேலை நிறுத்தத்தை சட்டவிரோதமானது என்றும் அறிவித்துள்ளது. மேலும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தங்களது உறுப்பினர்கள் அனைவரையும் உடனடியாக பணிக்கு திரும்புமாறு அறிவுறுத்துமாறும் சங்கத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. வேலை நிறுத்தம் தொடர்வதால் ஏர் கனடா நிறுவனம் மேலும் நூற்றுக்கணக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளது. இது நாடு முழுவதும் பயணிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்மேற்கு ஒன்டாரியோவில் உள்ள பல பீர் ஸ்டோர்ஸ் இடங்கள் மூடப்பட உள்ளன. இது ஒரு பரந்த நவீனமயமாக்கல் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்று நிறுவனம் கூறுகிறது. கிராண்ட் பெண்ட், ஃபாரஸ்ட் மற்றும் சேபிள் பீச்சில் உள்ள கடைகள் அக்டோபர் 18ஆம் தேதி மூடப்பட உள்ளன. ஜூலை மாதம் கிளின்டன், நோர்விச், ராட்னி மற்றும் விங்கம்பில் உள்ள கடைகள் மூடப்படும் என்று முந்தைய அறிவிப்பை தொடர்ந்து இது வந்துள்ளது. சில்லறை வர்த்தகத்தின் துணைத் தலைவர் ஆஷி அகமது இந்த செய்தி வாடிக்கையாளர்களுக்கும் ஊழியர்களுக்கும் கடினமானது என்று ஒப்புக்கொண்டார். மூடல்கள் இருந்த போதிலும் மீதமுள்ள இடங்கள் வாடிக்கையாளர் சேவை மற்றும் வைப்புத் தொகை திரும்ப பெறும் முறையை தொடர்ந்து வழங்கும் என்றும் அவர் கூறினார். இந்த மூடல்கள் மாறிவரும் சந்தைக்கு ஏற்ப எடுக்கப்பட்ட கடினமான முடிவு என்று நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ அறிக்கை தெரிவித்துள்ளது. டொரண்டோ பகுதியைச் சேர்ந்த ஐப்ரோ ரியாலிட்டி என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் கணக்குகளில் பல மில்லியன் டாலர் பற்றாக்குறை கண்டறியப்பட்டதை அடுத்து ஒன்டாரியோவின் ரியல் எஸ்டேட் கண்காணிப்பு அமைப்பான Real Estate Council of Ontario விசாரணையை முன்னெடுத்து வருவதாக பீல் பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோவின் ரியல் எஸ்டேட் கண்காணிப்பு அமைப்பான RECO இந்த கடுமையான மீறல் குறித்து விசாரித்து வருவதுடன் நிறுவனத்தை இன்றுடன் மூடுவதற்கும் உத்தரவிட்டுள்ளது. ஆரம்பத்தில் $10 மில்லியன் இருந்த இந்த பற்றாக்குறை நுகர்வோர் வைப்புத் தொகை மற்றும் முகவர் தரக்கு கணக்குகளில் இருந்து காணாமல் போயுள்ளது. தற்போது அந்த தொகை $8 மில்லியன் குறைவாக குறைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் மற்றும் முகவர்களின் எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஐப்ரோ நிறுவனத்திற்கு மிசிசாகாவில் 2 மற்றும் டொரண்டோவில் 3 உட்பட 17 கிளைகள் உள்ளன. மேலும் சுமார் 2400 முகவர்கள் பணிபுரிகின்றனர். தற்போது இந்த நிறுவனம் குறித்த தகவல்களை RCO peel பிராந்திய காவல்துறைக்கு அறிவித்துள்ளது. எனினும் RCOவின் முழுமையான விசாரணை அறிக்கை கிடைத்த பின்னரே குற்றவியல் விசாரணை தொடங்கப்படலாம் எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஹீரோன் பெர்த் கத்தோலிக்க மாவட்ட பாடசாலை சபை தனது சர்வதேச மாணவர் திட்டத்தை, அதாவது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் புரோகிராமை 2025 தொடக்கம் 26வது கல்வியாண்டுக்காக தொடர்வதாகவும் அதற்காக புரவலர் குடும்பங்களை, அதாவது ஹோஸ்ட் ஃபேமிலிஸை தேடுவதாகவும் அறிவித்துள்ளது. ஹீரோன் பெர்த் கத்தோலிக்க மாவட்ட பாடசாலை சபையின் கூற்றுப்படி இந்த முயற்சியானது உலகெங்கிலும் உள்ள மாணவர்களுக்கு வளமான கனேடிய கல்வி அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வரும் சர்வதேச மாணவர்கள் கிளின்டனில் உள்ள செயின்ட் ஆன்ஸ் கத்தோலிக்க மேல்நிலைப் பள்ளியிலோ அல்லது ஸ்டாட்ஃபோர்டில் உள்ள செயின்ட் மைக்கேல் கத்தோலிக்க மேல்நிலைப் பள்ளியிலோ கல்வி கற்பார்கள். செப்டம்பர் 2025 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையில் பிரேசில், ஸ்பெயின் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் இதே நாடுகளில் இருந்தும் மற்ற பகுதியிலிருந்தும் புதிய விண்ணப்பங்களை ஹீரோன் பெர்த் சபை தொடர்ந்து பெற்று வருகிறது. இதன் விளைவாக ஹீரோன் மற்றும் பெர்த் மாவட்டங்களில் உள்ள குடும்பங்கள் சர்வதேச மாணவர்களை ஒரு செமஸ்டர் அல்லது முழு கல்வியாண்டுக்காக தங்கள் வீடுகளில் வரவேற்க முன்வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த திட்டத்துக்காக பாடசாலை சபையானது MLA homestay என்ற வீட்டு தங்குமிட வழங்குநருடன் இணைந்து செயல்படுகிறது. ஹோஸ்ட் ஃபேமிலிஸுக்கு இதற்கான இழப்பீடு வழங்கப்படும். அவர்கள் பின்வரும் வசதிகளை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு 3 சத்தான உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகள், கதவு, ஜன்னல், படுக்கை மற்றும் மேசை கொண்ட ஒரு தனிப்பட்ட அறை, ஒரு பகிரப்பட்ட குளியல் அறை, மேற்பார்வையிடப்பட்ட இணைய அணுகல், அதாவது சூப்பர்வைஸ்ட் இன்டர்நெட் ஆக்சஸ். ஆகவே சர்வதேச மாணவரை உங்கள் வீட்டில் நீங்கள் சேர்க்க விரும்பினால் மேலும் விவரங்களுக்கு www.mlahomestay.com என்ற இணையதளத்தை பார்வையிடலாம். சமீபத்திய மருத்துவ ஆய்வுகளின்படி புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் மத்தியிலும் குறிப்பாக பெண்கள் மத்தியில் நுரையீரல் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தற்போது விவரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நுரையீரல் புற்றுநோய் என்றாலே புகைப்பிடிப்பவர்களுக்கு மட்டுமே வரும் என்று ஒரு பரவலான கருத்து உள்ளது. ஆனால் தற்போதைய புள்ளி விவரங்கள் இந்த கருத்தை மாற்றியுள்ளன. கனடாவில் நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களில் 1/4 பகுதியினர் புகைப்பிடிக்காதவர்கள் என்றும் அவர்களில் பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். புகைப்பிடிப்பவர்களுக்கான நுரையீரல் புற்றுநோய் பரிசோதனை திட்டங்கள் அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே நோய் கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆனால் புகைப்பிடிக்காதவர்களுக்கு இவ்வாறான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படாததால் நோய் முற்றிய நிலையிலேயே கண்டறியப்படுகிறது. இது சிகிச்சையை கடினமாக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புகைப்பிடிக்காதவர்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்பட முக்கிய காரணமாக ரேடான் என்ற வாயு நீண்ட காலமாக வெளிப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இது தவிர மற்றவர்கள் புகைப்பிடிப்பதால் ஏற்படும் புகை மற்றும் எஸ்பெஸ்டஸ் மற்றும் காற்று மாசுபாடு போன்றவையும் முக்கிய காரணங்களாக உள்ளன. இருப்பினும் மருத்துவத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் காரணமாக குறிப்பிட்ட மரபணு மாற்றங்களை குறிவைத்து அளிக்கப்படும் சிகிச்சைகள் மூலம் நோயாளிகளின் ஆயுட்காலத்தை நீட்டிக்க முடிகிறது. நுரையீரல் உள்ள எவருக்கும் நுரையீரல் புற்றுநோய் வரலாம் என்பதை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியான இருமல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு ஒன்டாரியோவில் கத்திக்குத்து என 911க்கு போலி அழைப்பு விடுத்த நபர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவசர சேவைகளை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என ஒன்டாரியோ மாகாண போலீசார் பொதுமக்களை கடுமையாக எச்சரித்துள்ளனர். எஸ்பனோலா பகுதியில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக 911க்கு அழைப்பு வந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அது ஒரு போலியான தகவல் என்பதை கண்டறிந்தனர். விசாரணையில் மதுபோதையில் இருந்த நபர் ஒருவர் தனது தனிப்பட்ட உடைமைகளை மீட்பதற்காக போலீசாரின் உதவியை நாடி இந்த போலி அழைப்பை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவர் மீது பொது இடத்தில் மதுபோதையில் இருந்தமை மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற போலி அழைப்புகள் உண்மையான அவசர நிலைகளில் உள்ளவர்களுக்கு உதவி கிடைப்பதை தாமதப்படுத்துகிறது என்று போலீசார் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் தற்செயலாக 911க்கு அழைத்துவிட்டால் இணைப்பை துண்டிக்காமல் அது தவறுதலாக மேற்கொள்ளப்பட்ட அழைப்பு என அதிகாரிகளிடம் விளக்குமாறும் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். அவசரமற்ற விடயங்களுக்கு 1888 310 1122 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். ஒட்டோவாவில் இந்த ஆண்டு மட்டும் சரியாக அப்புறப்படுத்தப்படாத புகைப்பிடித்த பொருட்களால் 50 தீ விபத்துகள் ஏற்பட்டுள்ளதாக தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது அன்அட்டெண்டட் குக்கிங்குடன் ஒப்பிடுகையில் தடுக்கக்கூடிய தீ விபத்துக்குள்ளான முதல் 2 காரணங்களில் ஒன்றாகும். கடந்த வாரம் ஃபின்லி கிரீக் பகுதியில் ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் 8 பேர் இடம்பெயர்ந்தனர் மற்றும் 2 தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்தனர். இந்த தீ விபத்துக்கும் காரணம் சரியாக அப்புறப்படுத்தப்படாத புகைப்பிடித்த பொருட்கள் என்று ஒட்டோவா ஃபயர் சர்வீஸ் தெரிவித்துள்ளது. வெப்பமான மற்றும் உலர்ந்த காலநிலையில் சிகரெட்டை முழுமையாக அணைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தீயணைப்பு புலனாய்வு பிரிவின் உதவி பிரிவு தலைவர் ஜிம்மி ஃபாடா கூறினார். இந்த ஆண்டு ஒட்டோவாவில் இதுவரை சரியாக அப்புறப்படுத்தப்படாத புகைப்பிடித்தல் பொருட்களால் 50 தீ விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் வாகனங்களில் இருந்து வெளியே எறியப்படும் சிகரெட்டுகளால் ஹைவே 401 மற்றும் 416 போன்ற பிரதான சாலைகளில் புல்தீ விபத்துகள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயல்களுக்கு $110 அபராதம் விதிக்கப்படும் என்று ஒட்டோவா OPP constable Michael Fathi எச்சரித்துள்ளார். ஒட்டோவாவில் தற்போது ட்ரையர் தன் நார்மல் கண்டிஷன்ஸ் காரணமாக பேர்ன் பேன், அதாவது எரிக்க தடை அமலில் உள்ளது.
குடியேற்ற விண்ணப்பங்களில் நடைபெறும் மோசடிகளை தடுக்கும் நோக்கில் கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு, அதாவது IRCC, ஒரு முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. இனி ரொக்கப்பணமாக சம்பளம் பெறும் வேலை அனுபவங்கள் மிக கடுமையாக ஆய்வு செய்யப்படும். ரொக்க பரிவர்த்தனைகளுக்கு முறையான ஆவண ஆதாரம் இல்லாததால் விண்ணப்பங்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரொக்க சம்பளத்தை அனுபவமாக காட்டும் விண்ணப்பதாரர்கள் ப்ரொசீடுரல் ஃபேர்னஸ் லெட்டர் எனப்படும் கூடுதல் விளக்க கடிதத்தை பெற வாய்ப்புள்ளது. இது விண்ணப்பத்தை தாமதப்படுத்தும். நீங்கள் உண்மையாகவே ரொக்கத்தில் சம்பளம் பெற்றிருந்தால் வெறும் சிபார்சு கடிதம் மட்டும் போதாது. அதை நிரூபிக்க உங்கள் வரி பதிவுகள், தொடர்ச்சியான வங்கி வைப்பு அறிக்கைகள் மற்றும் வேலை ஒப்பந்தம் போன்று வலுவான இரண்டாம் நிலை ஆதாரங்களை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. போதுமான ஆதாரங்களை வழங்க தவறினால் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம். மேலும் தவறான தகவல் கொடுத்ததாக கருதப்பட்டால் கனடாவுக்கு நுழைய 5 ஆண்டுகள் வரை தடையும் விதிக்கப்படலாம். எனவே கனடாவுக்கு விண்ணப்பிப்போர் மிகுந்த கவனத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.